Welcome to our channel. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு, உடுமலையிலேருந்து வர்றவங்களுக்குலாம் ரொம்ப பக்கத்துலேங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணக்கிணறு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கருங்க. லேண்டை பாருங்கள், அப்படியே வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். இதுதான் ஃபீல்டுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேசிங்லேயே வந்துடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து அப்படியே வந்து லேண்டுக்குள்ளே வந்துக்கலாம். உங்களுக்கு பக்கத்துலேயே தொட்ட மாதிரியே வில்லேஜுங்க. தெரியுதுங்களா? வீடுகள்லாம் இருக்குங்களா? உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறனால வாஸ்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. அதே மாதிரி கன்னி மூலை வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி நிற்கிதுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து வாஸ்து பிரகாரம் லேண்ட் அமைஞ்சிருது. பிளைன் லேண்டு, இதுக்குள்ளே கிணறு சர்வீஸு, போரு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இந்த லேண்டை பை பண்ணோம்னா நம்ம தான் வந்து எல்லாமே ஏற்படுத்திக்கணுங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்டுலேருந்து வெட்டினரி காலேஜு, அதே மாதிரி உடுமலை, பொள்ளாச்சி இது எல்லாத்துக்குமே சென்டராக வர்றதுனால லொக்கேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாங்க. இந்த ஃபீல்டுலேருந்து பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் போட்டிருக்கிற பைபாஸ் வந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. பைபாஸ் அப்படியே ஏறிக்கலாம். உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பாரு, பக்கத்தில் வந்து வீடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற ஐடியா இருந்ததுனால நீங்கள் தாராளமாக பார்க்கலாங்க. தண்ணி சௌகரியம் கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். இந்த லேண்டோட விலை எப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபார்ட்டி டூ லேக்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க, அப்படியே அந்த தார் ரோடு ஃபேஸிங் எப்படி இருக்குன்னு முன்னாடி காமிச்சிடுறேன், அதையும் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லேண்டுக்கு பக்கத்தில் எல்லாம் தோப்பு பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து பக்கத்தில் தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வேணாலும் இது மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது ரோடு ஃபேஸிங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க லேண்டு. தேவைப்படுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.